الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: فاطمة بضعة مني، فمن أعذبها أعذبني، أغضبها أعذبني. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே அடிபடாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் மீதும் தபா தாபியீன்கள் மீதும் மேலும் இந்த மன்றத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. எனக்கு இந்த மன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பேணுதலின் பெட்டகம் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைப்பதற்கு 5 ஆண்டுகள் முன்பதாக, அதாவது அவர்களின் 35வது வயதில் பிறக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பாத்திமா என்று பெயர் சூட்டப்படுகிறது. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறு வயதிலிருந்து பக்கத்து வீட்டு சிறுமிகளுடன் கூட பேசுவதற்கு வெளியே சென்றதில்லை. ஆனால் அவர்களை பார்க்கும் பொழுது பேசாமல் இருந்ததும் இல்லை. அவர்களாக வெளியே சென்று யாரிடமும் பேச மாட்டார்கள், வீட்டுக்குள்ளேயே இருப்பார்கள். எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருப்பார்கள் என்றால், ஒரு முறை ஒரு கண் தெரியாத சஹாபி ஒருத்தவங்க வராங்க. அப்போ பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்குள்ள ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏனம்மா நீ ஓடி வருகிறாய், இந்த சஹாபிக்கு தான் கண் தெரியாது அப்படி சொன்ன பொழுது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அவருக்கு கண்ணு தெரியாது, ஆனா பெண்ணின் வாசம் தெரியும். நான் சின்ன பொண்ணு இல்லை, நான் ஒரு பெண் தானே, என்னோட வாசம் தெரியும். ஒரு பெண்ணுடைய வாசனையை வச்சு ஒரு ஆண் சந்தோஷம் அடைய முடியும், அதான் அந்த வாசனை கூட அவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதே போன்று அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் மூத்தாயிட்டா என்னை அடக்கப்பட்டது கூட நீங்க இரவுல தான் பண்ணணும், ஏன்னா நீங்க மறைச்சுதான் எடுத்துட்டு போகணும். நம்ம இப்ப எடுத்துட்டு போறோம் சந்தூக்குன்னு சொல்லி எல்லாரையும் அந்த சந்தூக் முதல் முதல்ல பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தான் எடுத்துட்டு போகப்படுச்சு. என்னுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த உம்மத்துக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு என்ன பாதுகாப்பா மறைவா எப்படி இருப்பாங்க, இரவு என்னை அடக்கம் பண்ணுங்க சொல்லி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அதே போன்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, கடைசி நேரம் அவங்களுக்கு நேரம். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தாக்கா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தா உடம்பு சரியில்லை. அவங்க அப்படியே தூக்கி படுக்க வச்சுட்டு கேட்கறாங்க, ஏன் நீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லையே, இவ்வளவு உடம்பு காய்ச்சல் அடிக்குது, நீங்க இப்போ வந்து துணி துவைக்கிறீங்களே அப்படி கேட்டா, ஒரு கணவனுடைய திருப்தி நான் பட வேணும், அதுக்காக நான் உங்ககிட்ட உங்களோட துணி துவைச்சி திருப்திக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கணவனுடைய திருப்தி இல்லாமல் கபருக்கு செல்ல மாட்டேன் என்று பாத்திமா அவங்க உறுதியா இருந்தாங்க. அப்ப அவங்க சக்கரத்தோட நிலைமையிலேயே சொல்றாங்க, நான் வந்து உங்ககிட்ட எதுவும் கேட்டதில்லை, அதுக்காக நீங்க அலிரலியல்லாஹு சொல்றாங்க, பாத்திமா நீ வந்து என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை, ஆனா ஒரு முறை வந்து நீ என்கிட்ட ஒரு மாதுளை பழம் கேட்ட, நான் அதை வாங்கிட்டு வர வழியில ஒரு ஏழை கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன், நீங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அலிரலியல்லாஹு சொல்றாங்க. பாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல இல்ல, எங்க வாப்பா நான் உங்களை கல்யாணம் பண்ணும் போதே சொன்னாங்க, ஏழை ரொம்ப அலி ரொம்ப ஏழையா இருக்காரு, அவரிடத்துல நீ ஏதாவது கேட்டு அவர் வாங்கி தர முடியல சொல்லி அவர் மனம் உருகி நின்றாருன்னா எனக்கு பார்க்க மன சங்கடமா இருக்கும், ஆனா நீ அவர்கிட்ட எதுவும் கேட்காதமா அப்படின்னு எங்க பாப்பா சொன்னாங்க, நான் தான் அதே மாதிரி கேட்டுட்டேன், நீங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கணவனுடைய திருப்தியை பெற்றிருக்காங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு சொல்றாங்க, சல்மானே நீங்க ஒரு இந்த சஹாபிக்கு உணவு கொடுங்க அப்படின்னு சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா உணவு தர 1000 பேர் இருக்காங்க. ஆனா சல்மான் பார்சி சொன்னப்ப அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுல உணவு ஒண்ணுமே இல்லை. யார் இடத்துல போனா உணவு கிடைக்கும் பார்த்தா பாத்திமா இல்லாம போனா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. பாத்திமா இல்லாம சொல்றாங்க, என்கிட்ட ஒரு தங்க மாலை இருக்கு, இல்ல ஹசன் ஹுசைன் அவங்க தூங்குற ஒரு போர்வை இருக்கு, இந்த போர்வையை ஷமூன் அப்படின்ற ஒரு யூதனிடத்துல போய் கொடுங்க, அவர் கோதுமை தருவாரு, அந்த கோதுமை வாங்கிட்டாங்க, நான் அதை ரொட்டி செஞ்சு தரேன்னு சொல்றாங்க. இவங்க சல்மான் பார்சி போறாங்க. அந்த போர்வையை கொடுத்த உடனே ஷமூன் அப்படின்ற அந்த யூதர் கேட்கிற, இது பாத்திமா இல்லாம அவங்களுடையதா அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்கிறாங்க. நான் முந்தைய தௌராத் என்ற வேதத்துல படித்திருக்கிறேன், போர்வையை கொடுத்து விருந்து உபதேசம் கொடுக்குற, விருந்து உபசரிப்பு கொடுக்குறாங்கன்னா நபியோட பரம்பரை மட்டும்தான் அந்த ஒரு வழிபாடு இருக்கு, வேற எங்கேயும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க அந்த கோதுமை வாங்கிட்டு வந்தோடனே பாத்திமா இல்லாம செஞ்சு கொடுக்குறாங்க ரொட்டி. அந்த ஏழையான சகோதரி கொடுத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கு, அதையும் ஒரு துணியில மடிச்சு கொடுத்துறாங்க. சல்மான் பார்சி இல்லாம அவங்க சொல்றாங்க, உங்க பிள்ளைங்க ஹசன் ஹுசைன் அவங்க பட்னியா பசியோட இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க சொன்னா அந்த சமூகன்றவர் வந்து இதை அன்பளிப்பா கொடுத்துட்டாரு, இந்த போர்வையை அவங்க கொடுக்க சொன்னாரு, இந்த கோதுமையை அன்பளிப்பா கொடுத்து சொல்லுங்க பாத்திமாவுக்கு அப்படி சொன்னப்ப பாத்திமா என்ன சொல்றாங்க, இந்த கோதுமை சதக்காவுடைய கோதுமை, இது அஹ்லுல் பைத்துடைய குடும்பத்துக்கு சேரக்கூடாது, அவங்க சாப்பிடக்கூடாது, அதனால நான் இந்த ரொட்டியை உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பாத்திமா என்ன சொல்றாங்க. அவங்க எல்லா நேரத்திலையும் பேணதான் இருந்தாங்க எல்லாத்துலயுமே.
அவங்களை போல பேணுதல் நாமும் இந்த உலகத்தில் நம் கூட இருக்கும் பெண்களும் அந்த அளவு பேணுதலோடு வாழ்ந்து அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டு நல்லபடியா வாழ அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. என்னுடைய வார்த்தையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.